வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீர்வாணி அழகேலே ராஜா YouTube சேனலை மறைக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வீட் よし。いい <music> 저거 저기에 되는 거거든 વા <mully> <mully> வணக்கம் என் பேர் வந்து அலெக்ஸ் இது வந்து என்னன்னாக்கா தலைமுறை தலைமுறையே அந்த தொழில பண்ணிட்டு இருக்காங்க அது அந்த குறிப்பிட்ட அந்த ஆத்தங்குடி பகுதியில தான் பண்றோம் நாங்க ஏன்னா அந்த ஊர் மண்ணுடைய சிறப்பு தான் இது சிவகங்கை மாவட்டத்துல ஒரு பாரம்பரியமான ஒரு டைல்ஸ் இது அந்த மண்ணுடைய சிறப்புக்காக தான் இந்த டைலை அங்கே இருக்குது அவங்க இப்போ மற்ற கம்பெனிக்கு ஆப்ரேட் பண்ணுறாங்க அதை அந்த பேரை எடுத்துக்கிறாங்கன்னா அந்த மண்ணுடைய தன்மையில் வந்து அது பேர் இன்னும் இப்போ இத்தனை தலைமுறையாக இருந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அந்த பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே அந்த பேரையும் தவறாக யூஸ் பண்ணுறாங்க அந்த பேட்டனையும் எல்லா எல்லாமே ஆத்தங்குடி டைல்ஸ் பேட்டர்ன் டிசைன் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க அதையும் யூஸ் பண்ணுறாங்க பத்தாதுக்கு எங்கள் டை எங்கள் டைலை ரொம்ப தரகுறைவாகவும் இ இழிவாகவும் பேசி விளம்பரப்படுத்தியிருக்காங்க அதை நாங்கள் வன்மையாக கண்டித்து கலெக்டர் அவர்களையும் அதேமாதிரி எஸ்பி சார் அவர்களையும் மேல் நடவடிக்கை எடுக்கும்படி அவங்களுக்கு அவங்களுக்காக மனு கொடுக்க வந்திருக்கோம் இது இல்லாமல் நாங்கள் புருவி சார்பில் கூறிவிடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கோம் அது வந்து அந்த அது வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது இது கூடிய விரைவில் அரசு இதை உடனே மத்திய அரசு இதை உடனே செயல்படுத்தி எங்களுக்கு அதை வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் புவிசார்ப்பு குறியீடு எங்களுக்கு அவசியம் வேணும் ஏன்னா இல்லைன்னா மற்ற கார்ப்பரேட் நிறுவனங்களும் டைல்ஸ் நிறுவனங்களும் இதை எடுத்து அழிச்சுடுவோம் இதை இந்த சிறு தொழிலே அழிச்சிருவாங்க ஏன்னால் இன்றைக்கி இதை நம்பி ஒரு ஆயிரம் குடும்பத்தார் ஒரு ஐயாயிரம் பேருக்கு இருக்கிறோம் ஓனர்ஸ் இருக்கிறோம் நூறு பேருக்கு மேலே அதை நம்பி ஒவ்வொருத்தவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க இதை சார்ந்து இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வெளியில் வாங்கி கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க ஆர்கிடெக்டர்ஸ் இருக்காங்க இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க சில ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறாங்க இவங்க எல்லாருடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும் இது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து நம்ம தமிழக அரசு மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் வன்மையாக அந்த விஜய் டிவியை நாங்கள் கண்டிக்கிறோம் அந்த தொகுப்பாளரையும் கண்டிக்கிறோம் அந்த கேஏஜி டைல்ஸ் நிறுவனத்தையும் கண்டிக்கிறோம் அது அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவுகளையும் நீக்கணும் மேலும் மேலும் இதில் என்ன முக்கியமான ஒரு விஷயம் நான் இந்த நேரத்தில் நான் சொல்றது என்னன்னா மத்திய கவர்மெண்ட்டு இதை உடனே எங்களுக்கு ஜிஐ டேக்கு எங்களுக்கு புவிசார்பு கூறியீடு உடனே தரும்படி கேட்டுக்கொள்கிறோம் என் பேர் அலெக்ஸ் நான் அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருக்கேன் நான் அந்த ஆத்தங்குடி டைல்ஸ் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் பேசுகிறேன் அதாவது ஒரு தனி டிவி நிறுவனமானது ஒரு விளம்பரத்திற்காக விளம்பர நிகழ்ச்சியில் எங்களுடைய ஆத்தங்குடி டைல்ஸை இழிவுபடுத்தி ரொம்ப கேவலமாக பேசி ஒரு நிகழ்ச்சியில் பரிந்துரை பண்ணியிருக்காங்க அது வந்து நாங்கள் எல்லாரும் கண் கண்டனத்துக்கு உரியதாக க கருதுகிறோம் ரெண்டாவது அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது ஒரு பெரிய நிறுவனம் வந்து அவங்க ஒரு தனிப்பட்ட நிறுவனம் ஆனால் நாங்கள் வந்து இதில் இருக்கிற எல்லாருமே லேபர்ஸு தொழிலாளர்கள் ரெண்டாவது உ அது சம்மந்தப்பட்டவர்கள் தான் இதில் இருக்கிறோம் அவங்க ஒரு கார்பரேட் நிறுவனமானது எங்களை ஆத்தங்குடி டைல்ஸ் வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க அது ரொம்ப கண்டனத்துக்குரிய நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வன்மையாக கண்டிக்கிற தனியார் டிவியையும் அதனுடைய வர்ணனையாளரையும் நாங்கள் தொகுப்பாளரையும் வர்ண ரொம்ப வன்மையாக கண்டிக்கின்றோம் ரெண்டாவது புவிசார் குறியீடுங்கிறது நாங்கள் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டில் நாங்கள் புவிசார் குறியீடு கேட்டு இந்த எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம் இதில் வந்து பரிசீலனை இருக்கும்போது எங்களுடைய பேட்டனை யூஸ் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய விளம்பரத்துக்காண்டி அதை பண்ணியிருக்காங்க அதுவே முத அவங்க பண்ணது சட்டப்படி குற்றம் ரெண்டாவது அந்த கம்பெனிக்கு மைனஸ் பாயிண்ட்டு எங்களுடைய பேட்டனை வந்து அவங்க யூஸ் பண்ணது வந்து அவங்களுக்கு முதல் முதல் மைனஸ் பாயிண்ட் அதுதான் எங்கள் பேட்டனை அவங்க யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது அதே மாதிரி எங்களை இழிவுபடுத்தி பேசுகிறது ரொம்ப கண்டனத்துக்குரியதாக நாங்கள் இதை கருதி எங்கள் ஊர் பேரை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசுகிறதுக்காக அதுக்கு பகிரங்கமாக அந்த நிகழ்ச்சி முடிகிறதுக்குள்ளே பகிரங்கமாக அவங்க மன்னிப்பு கேட்கணும் இல்லைன்னா நான் அதே நிகழ்ச்சியில் மன்னிப்பு கேட்கணும் இல்லைன்னா தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் தொடரும் இன்னும் குடும்பம் எங்கள் இதை நம்பி வாழ்வாரத்தில் ஒரு ஆயிரம் குடும்பங்கள் அதான் ஐயாயிரம் பேர் வாழ்வாதாரத்தில் நாங்கள் எங்கள் கிராமம் தான் அது கிராமம்னால் எல்லாம் ஒரு தனிப்பட்ட நபருடைய உழைப்பு இது அவங்களுக்கு வந்து பெரிய கம்பெனி நிறுவனமாக இருக்கலாம் ஆனால் அவங்களோட எது இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ தனிப்பட்ட நபர்லாம் நாங்கள் பேசுகிறோம் ஒவ்வொருத்தருடையும் தனிப்பட்ட ஆதங்கத்தை அங்கே வெளிப்படுத்துகிறோம் இது பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் இதுனால் புவிசார் குறியீடுக்கும் கேட்டிருக்கோம் இந்த புவிசார் குடியிலேருந்து வர்றதில்லைதான் எங்களுக்கு இது அரசு தக்க நடவடிக்கை எடுக்க மாதிரி கேட்டுக்கொள்கிறோம் ஆத்தம் என் பேர் ரவிச்சந்திரன் ஆத்தங்குடி நாங்கள் அதான் ஒரு ஆயிரம் குடும்பங்கள் மறைமுகமாகவோ உள் ஒரு ஐயாயிரம் குடும்பங்கள் வ வசிச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயாறு நபர்கள் இதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் பெருமையை வந்து இப்போ இது என்னமே டைல்ஸுங்கிறது மார்புங்கிறது இயற்கையாக வர டைல்ஸு செயற்கை டைல்ஸு இது வந்து இயற்கையாக ஆத்தங்குடி ம பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்க நாங்கள் இதை ஆத்தங்குடி மண்ணில் தான் தயார் பண்ணுறோம் நாங்கள் நாங்கள் ஒரு பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து பண்ணி முன்னோர்களும் பண்ணாங்க அதை தொடர்ச்சியாக எல்லோரும் டெவலப்பாக கொண்டு வரணுங்கிற காரணம் எல்லாருமே இது விரும்பி பண்ணுறாங்க யாரும் அதாவது எல்லாம் ஹேண்ட்மேட் டைம் கைனால் தயார் பண்ணுறதேன் இதில் ஒரு சிறு குறைகள் நிறைகள் இருக்கத்தான் செய்யும் அதையெல்லாம் இது பண்ணாமல் எங்களுக்கு இன்னும் ஆதரவு தான் இருக்கான் யாரும் வாங்காமல் கிடையாது ஆர்கிடெக்ட்ஸில் இருந்து எல்லாருமே வீட்டுக்காரங்களும் பெரிய பெரிய ஆளுங்களும் எல்லாமே வாங்கி உபயோகிச்சிக்கிட்டு இருக்காங்க உடம்புக்கு சைடு எஃபெக்ட்டு இதில் எதுவுமே கிடையாது ஹெல்த்துக்கு நல்லது அதை எல்லாமே யூஸ் பண்ணுறவங்க உரை எங்கள்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்காங்க அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னும் நாங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு பத்து பேராக இருந்தோம் இப்போ இருபது பேராக இருக்கோம் இப்போ நூறு பேர் கம்பெனிகளாக நிறைய ஆயிடுச்சு அதனால மறைமுகமாகவும் வேலை பார்க்குற ஆளுங்க மொத்தமே ஒரு ஐயாயிரம் பேர் இதில் எல்லாம் இருக்கிறாங்க வாழ்வாதாரம் பாதிக்க பாதிக்கப்பட்டு இருக்கு இப்போ ரெண்டாவது எல்லாரும் மன உளைச்சல் ஆகியிருக்காங்க எல்லாம் ஒரு தனிப்பட்ட இருக்கிற ஊராமே தனிப்பட்ட நபர் அவங்க வந்து பெரிய கம்பெனி இது என்ன அதான் ஒரு நிகழ்ச்சியில் வந்து எங்களை வந்து இப்போ வந்து கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்கோம் அடுத்து எஸ்பியை பார்த்து மனு கொடுக்க போகிறோம் இது அவங்க ஆக்ஷன் எடுக்கணும் எடுக்கலைன்னா இன்னும் போராட்டம் தொடரும் your youtube Channel, go ahead and subscribe. Oh. Kiravani Alaju Irijaga. Kiravani Aladju Iliraja. Kiravani Alagu YouTube channel. Like, subscribe, and share.